HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தமிழ்நாடு ஸ்கீம் என்ன அப்படின்னா அன்பு கரங்கள் திட்டம். அதாவது தாயுமானவரின் அன்பு கரங்கள் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீமை சொல்லுவாங்க. நம்ம சேனலில் தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் தொடர்பான வீடியோஸ் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை யாராவது புதுசாக பார்க்குறவங்க இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அன்பு கரங்கள் திட்டம் யாருக்கானது அப்படின்னா கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கான ஒரு திட்டம், சரிங்களா? இந்த திட்டத்தின் மூலமாக குழந்தைங்களுக்கு 18 வயசு வரைக்கும் மாதம் வந்து 2000 ரூபாய் வழங்குறாங்க. இந்த திட்டத்துக்கான எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தோன்னா, ஆதரவற்ற குழந்தைகள், அதாவது பெற்றோர் இருவரையும் இழந்தவர்கள் அல்லது பெற்றோர் இருவராலும் கைவிடப்பட்ட குழந்தைகள், சரிங்களா? வேறு என்னென்ன ரீசன் அப்படின்னா, பெற்றோரில் ஒருவர் இறந்தோ இன்னொரு பெற்றோரால் கைவிடப்பட்டிருந்தாலோ, அப்படி இல்லைன்னா பெற்றோரில் ஒருவர் இழந்தோ இன்னொருத்தர் வந்து உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ, அதாவது மென்டலி அவங்க அஃபெக்ட் ஆயிருந்தாலோ, வேறு ரீசன்ஸ் வந்து பெற்றோரில் ஒருவர் இறந்து இன்னொருத்தவங்க வந்து சிறையில் இருந்தாலோ, அப்படி இல்லை அப்படின்னா பெற்றோரில் ஒருத்தர் இறந்து இன்னொருத்தவங்க வந்து உயிருக்கு ஆபத்தான நோய்கள் ஏதாவது இருந்தாலோ, இந்த மாதிரி ரீசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து மாதந்தோறும் 2000 ரூபாய் வந்து நம்ம கவர்மெண்ட்லேருந்து வழங்கப்படும். இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த ஸ்கீமோட மெயின் இது என்னென்னா கைவிடப்பட்ட பராமரிக்க இயலாத குழந்தைகள், சரிங்களா? தனித்து விடப்பட்ட குழந்தைகள், யாரோட ஒரு ஆதரவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. 2025 ஆகஸ்ட்டில் தான் இந்த ஸ்கீமை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. சமூக நலன் அமைச்சகம் வந்து இந்த ஸ்கீமை வந்து செயல்படுத்துவாங்க, சரிங்களா? இந்த ஸ்கீமுக்காக நம்ம எங்கெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம்லையும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்திலையும் விண்ணப்பிக்கலாம், சரிங்களா? இந்த ஸ்கீம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் எங்களால் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும், சரிங்களா? Thank you.